அண்மை செய்தி, திமுக கூட்டணியில் காங்கிரஸ் போட்டியிடும் தொகுதிகள் தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சிவராமன் இணைப்பில் உள்ளார். சிவராமன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதிகளின் பட்டியலானது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. நீண்ட இழுபறிகளுக்கு பின்பு இன்றைய தினம் அந்த பட்டியலானது கையெழுத்தாகி இருக்கிறது. குறிப்பாக திமுக கூட்டணியில் காங்கிரஸ் பத்து தொகுதிகளில் போட்டியிடுகிறது. தமிழகம், புதுவை உள்ளிட்ட பத்து தொகுதிகளில் போட்டியிட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருவள்ளூர் உள்ளிட்ட பத்து தொகுதிகளில் வந்து காங்கிரஸ் கட்சி நேரடியாக களம் காண்கிறது. கடந்த முறை போட்டியிட்ட ஆரணி, தேனி, திருச்சி உள்ளிட்ட தொகுதிகளுக்கு பதி பதிலாக இந்த முறை பார்த்தோமேயானால் கடலூர், மயிலாடுதுறை, நெல்லை உள்ளிட்ட தொகுதிகள் மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக திருச்சி தொகுதி மதிமுகவிற்கு ஒதுக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக மதிமுகவில் துரை வைகோ அவர்கள் திருச்சியில் போட்டியிடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட தொகுதிகளே காங்கிரசுக்கு வந்து மீண்டும் ஒதுக்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. விருதுநகரில் குறிப்பாக மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் போட்டியிடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிவகங்கையில் பார்த்தோமேயானால் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் போட்டியிட இருக்கிறார். அதே போன்று திருவள்ளூர் தொகுதியில் ஜெயக்குமார் எம்பி மீண்டும் போட்டியிடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிருஷ்ணகிரியில் பார்த்தோமேயானால் கிருஷ்ணகிரி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று புதுவை, கன்னியாகுமரி உள்ளிட்ட தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கன்னியாகுமரியில் விஜய் வசந்த் அவர்கள் மீண்டும் போட்டியிட இருக்கிறார். கரூரில் ஜோதிமணி அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பானது வழங்கப்படலாம் என தெரிகிறது. இதுபோன்று ஒரு பத்து தொகுதிகளை ஒதுக்கி தற்பொழுது ஒப்பந்தமானது கையொப்பமாகியிருக்கிறது. குறிப்பாக கோயம்புத்தூர் தொகுதியில் இந்த முறை திமுக நேரடியாக களம் காண இருக்கிறது. பாஜகவின் சார்பில் ஒரு முக்கிய வேட்பாளர் அங்கு போட்டியிட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து பார்த்தோமேனால் கோயம்புத்தூர் தொகுதியில் திமுக போட்டியிட இருக்கிறது. அதே போன்று சேலம் உள்ளிட்ட தொகுதிகளிலுமே திமுக போட்டியிட இருக்கிறது. மற்ற தொகுதிகள் குறித்த அந்த விவரமானது இன்னும் சற்று நேரத்தில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திமுகவின் வேட்பாளர் பட்டியல் இன்று மாலை அல்லது நாளை வெளியாக இருக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது.
திமுக கூட்டணியில் காங்கிரஸ் போட்டியிடும் தொகுதிகள் தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்டோம். விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.